நோய்க்காக திருப்புகழ்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதை சொல்றேன் பாருங்க. இது நான் வந்து என்னோட ஆராய்ச்சியில இதை ரொம்ப தேடி கண்டுபிடிச்சேன். இந்த நோய் தான் முக்கியமான ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இது வராம தீராத வியாதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வியாதி நீங்கிறதுக்கு முருகரால் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஒரு பாடல் இருக்கு. பாடல் நம்பர் வந்து 232.
ம். ம்.
அந்த பாடல் இன்னொரு அதிசயம் பாருங்க. அது எந்த முருகரை பத்தி பாடுறாருன்னா சுவாமிமலை முருகரை பத்தி பாடுறாரு.
ஓ!
இந்த பாடல் வந்து வாதமோடு சூளை கண்ட மாலை சூளை நோவு சந்துன்னு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. ஸோ முருக பக்தர்களே, தீராத வியாதி இருக்கிறவங்க, ரொம்ப நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, இந்த திருப்புகழ்ல பாடல் நம்பர் 232வது பாடல் வாதமோடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து, இந்த பாடலை படிங்க. கண்டிப்பா அந்த நோய்க்கு உண்டான தீர்வு கிடைக்கும். கட்டத்துல இல்லாத கூட கந்தனால தான் தர முடியும்.
ம்.
உங்க ஜாதக கட்டத்துல இது இல்லை அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா அதுல ஒரு விஷயம் கிடைக்குன்னா அது முருகனால் தர முடியும். முருகன் நினைச்சா உங்களுக்கு கிடைக்கும்.
விதியை மாற்ற வல்லவர்.